வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து குறிப்பாக commodity யில் crudeoil ஐ பற்றி வந்து ஒரு பிக் பிக்சரும் அதே மாதிரி intraday ல வாய்ப்புகளையும் பற்றி ஆராய்ஞ்சிருக்கிறோம். அதே நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமும் அதை படிக்கலாம். இப்போ சார்ட்டில் டெய்லி சார்ட் எடுத்து பார்க்கலாம். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத இங்கே பார்க்கலாம். இப்போ நேற்றுக்கு நம்ம படிக்கும்போது சொல்லியிருந்தேன் நான், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு support டை உடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அந்த support டை உடைக்கிற இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு விஷயம் நேற்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு டோஜி ஃபார்மேஷன் வந்து அதுக்கப்புறம் கீழே உடைக்கும் போது இது சக்ஸஸ்ஃபுல்லாக உடைச்சி வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அது வந்து நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுவும் ஒரு டோஜி மாதிரியே முடிஞ்சிருக்கு. ஆக இந்த இடத்துல வந்து ஒரு இறக்கத்திற்கான எல்லா வாய்ப்புகளையும் அப்படின்றது இதில் புல்ஸ் முறியெடுப்பதற்கான முயற்சியில் இருக்காங்க. இதை அன்சர்டன்டின்னு சொல்லுவோம். எப்போ ஒரு டோஜி வருதோ இது நிச்சயமற்ற தன்மை காட்டும். ஒரு இறக்கத்தில் வந்து அது டோஜி வரும்போது இந்த ஒரு டோஜி நிச்சயமற்ற தன்மை காட்டிலும் அடுத்த டோஜி அது இறக்க டோஜியாக இல்லை. அப்போ ஒரு நல்ல பியர் கேண்டான முயற்சியில் இருந்தது. ஆனால் இரவு முடியும் போது அது இங்கே மாறிடுச்சுன்னு பார்த்தோம். இருந்தாலும் நம்ம வந்து அப்போ சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா கீழே 8920 சொன்னாலும் மேலே 8960 தாண்டும் போது நம்ம லாங் போகலாம்னு சொல்லியிருந்தோம். அது intraday ல பண்ணியிருக்கிறவங்களுக்கும் சரி இன்றைக்கும் சரி அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. சரி, பொசிஷனாக எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ intraday ல போயிட்டு அதை நம்ம கொஞ்சம் க்ளோஸாக பார்க்கலாம். intraday ல நம்ம 60 மினிட் சார்ட்டில் போயிருக்கிறோம். 60 மினிட் சார்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 1 ஹவர் சார்ட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். நான் இதில் 1 ஹவர் சார்ட்டில் ஏற்கனவே சொல்லியிருந்த எல்லை அப்படின்றது 3020ன்னு சொல்லியிருந்த முக்கியமான ஒரு எல்லை. கீழே அந்த 302960 அப்படின்ற எல்லையை நேற்று அது உடச்சி மேலே ஏற ஆரம்பிச்சது. நம்ம பார்த்தோம், ஒரு 30 புள்ளிகள் கிடைத்தது. இருந்தாலும் கீழே அடித்தவர்கள் நட்டம் வந்திருக்கு. ஏன்னா 2920 கீழே அது வந்து ஒரு 13 புள்ளிகள் வரை இறங்கிட்டு மேலே திரும்பிடுச்சு. ஆனால் ரிவர்ஸ் பண்ணவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டும் அதே மாதிரி இந்த லெவலுக்கு மேலே நம்ம என்டர் பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கான பாயிண்ட்டும் இருக்கும். இருந்தாலும் 3020 என்ற ஒரு நட்டத்தடை வைத்தவங்களுக்கு நட்டம் தான் வந்திருக்கும். சரி, இப்போதைய நிலைமை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ காலையிலேருந்து ஒரு கேப்பப் ஆகி இங்கே நிற்கிது. இப்போ கேப்பப் ஆகி இங்கே நிற்கும் பொழுது நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ திரும்ப இன்னொரு டக் ஆஃப் வார் அப்படின்ற ஜோனுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் வந்து இப்போ இந்த 3045ன்னு கூட வச்சுக்கலாம். 3045ன்ற எல்லையில தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஏறக்குறைய இந்த எல்லை அப்படின்னு தாண்டும் போது 4550 தாண்டும் போது ஃபில்டர் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ 3050 தாண்டும் போது அடுத்த கட்ட ஏற்றம் நிகழலாம். ஒருவேளை இந்த ஏற்றம் பொதுவாக கேப்பப் போகும்போது இறங்குவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருப்பதை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 3050ன்னு வச்சா கீழே 3010 அப்படின்னுட்டு நம்ம இந்த ஒரு 40 புள்ளிகளுக்கு இடையே வந்து நம்மளுடைய ட்ரேடை இனிஷியேட் பண்ணலாம். இப்போதைக்கு எதுவும் பண்ணாமல் வேடிக்கை தான் பார்க்கணும். எது தாண்டுதோ அந்த பக்கம் நம்ம போகணும். ஆக இப்போதைக்கு வியாபாரம் பண்ணுவதற்காக 3040 3050 எடுத்துக்கலாம். 3010 3050 என்ற எல்லைகள் எடுத்து நாம் வியாபாரம் செய்யலாம். ஸோ அந்த எல்லைகளை இருந்தால் அடுத்த கட்டத்துக்காக நம்ம எதை பார்க்கணும், 3010 அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லை கீழ் எல்லையாகவும், மேலே அப்படின்னு பார்க்கும்போது 3050 அப்படின்ற எல்லையை மேல் எல்லையாக வச்சுக்கலாம். ஸோ இந்த எல்லைகளுக்கு இடையே தான் தற்போது நகர்ந்து கொண்டிருப்பதாக பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நண்பர்களுக்கும் ரெஃபர் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கூட போடலாம். நன்றி.